நான் ஸ்டார்ட் பண்றேன். நான் என்ன சொல்றேன், ஒரு போனா போட்டோம், ஒண்ணும் இல்ல. என் பவுலர் மட்டும் என்கரேஜ் பண்ணுங்க, ஃபீல்டர் என்கரேஜ் பண்ணுங்க, அவ்வளவுதான். ஒண்ணு ரெண்டு போனா கூட போட்டோம், பவர் பிளேல ரன் போகாது. ஆ, எனக்கு என்ன ரிலாக்ஸா இருங்க.
ரிலாக்ஸா இருங்க, முடிஞ்சா ரெண்டு விக்கெட் மூணு விக்கெட் முடிஞ்சா கழட்டி விடு, அவ்வளவுதான்.
நான் என்ன சொல்றேன், ம், அவ்வளவுதான். அவங்க வந்து ஏதாவது ஒரு தப்பு நடக்கிறது வந்து சொல்லுங்க, அவ்வளவுதான்.
ஏய், ஏய், இது சரியில்லை.
மேக்ஸிமம் கேட்ச் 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 விட்டுருங்க. நல்ல ஸ்கோர்.
அடுத்த அஞ்சாவது ஒரு மீட்டிங்ல மீட் பண்ணுவோம்.
பாண்டியா.
செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆச்சுங்க. நூற்றி அறுபது ரன் அடிக்கணும் ராம்நாத்புரம். ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக கார்த்தியும் விக்கியும் வந்திருக்காங்க. விக்கி ஸ்ட்ரைக் பண்ண போகிறாரு.
வீரர்களுக்கு
ஓவருக்கு எட்டு ரன் அடிக்கணும், அப்போ தான் இந்த மேட்ச் ஜெயிக்க முடியும் ராம்நாத்.
அவர்களுக்கு
ஃபஸ்ட்டு ஆறு ஓவர் ரொம்ப குரூஷியலாக இருக்குது, ஏன்னா பவர் பிளே அதுலேயே பெரிய ஸ்கோர் எடுத்துகிட்டு வந்துடணும். ராம்நாத் டீமில் எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான் வந்திருக்காங்க. எல்லாமே ஒரு தேர்ட்டிக்குள்ளே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்கலாம் பேட்டிங் எப்படி பண்ணுறாங்கன்னு.
சச்சின் திரும்பி வருகிறார்.
ஃபஸ்ட்டு ஆறு over power play. First power play ஒரு படம் முரளி வந்திருக்காங்க அம்பத்தூர் டீமுக்காக.
அப்படியே
மிட்விக்கில் ஒரு ஃபீல்டரையும் லாங் ஆன்லேயும் ஒரு ஃபீல்டர் வச்சிருக்காரு Murali. First over first ball ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஷாட்டுங்க, ஃபர்ஸ்ட் பாலே வாரி விட்டுருக்காரு. ஷார்ட் பாலு மிகப்பெரிய ஆறு. ஸ்டார்ட் வித் சிக்ஸுங்க.
எங்கிருந்தாலும் பந்தல் அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, கேப்ல அடிச்சிருக்காரு. அங்கே ஆளே கிடையாது அந்த ரேஞ்சில்.
கடக்குமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மிஸ்ஃபீல்டு, பவுண்டரி போலங்க. பால் ஸ்லோ ஆயிடுச்சு கையில் பட்டு.
நல்ல ஒரு ஃபீல்டிங்.
ஆ, நல்லா ரன்னிங், மூணு ரன்னு ஓட்டாங்க. நியூ பேட்ஸ்மேன் கார்த்தி, பால் ஒரு காட் சேஞ்ச் யாரும் வந்து. ஆ லவ்லி பிளேங்க. ஃபர்ஸ்ட் பால் நல்லா டிஃபனாங்க. Dot ball. Fifth one. ஆ சரியான பாலுங்க, நல்லா ஃபேஸு. அதே சமயம் நல்ல லைன் அண்ட் லென்த்லையும் போட்டாருங்க. நல்ல கம்பேக் முரளிக்கிட்ட. ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸர் கொடுத்திருந்தாலும் அடுத்தடுத்து வந்து செம்மையாக போட்டிருக்காரு. முதல்ல ஒரு முடிவில் ஒம்பது ரன் வச்சிருக்காங்க. தேவையான ரன் ரேட் அடிச்சிட்டாங்க ராம்நாத்புரம். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத.
விளையாடி கொண்டவர் ராமநாதபுரம் ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளார்.
செகண்ட் பவர் பிளே ஒரு படம் ஹரி வந்திருக்காருங்க அம்பத்தூர் டீமுக்காக. ஸ்ட்ரைக்கில் விக்கி. First one. Ah lovely play. அடுத்தடுத்து நாலு வைடு போட்டிருக்காருங்க ஹரி. ஆ லவ்லி பாலுங்க, எக்ஸலண்ட் பாலு. ஃபுல் ஏக்கர் வச்சாரு. நாலு பால் வைடு போட்டு இருந்தாரு. நல்லா கம்பேக் ஹரிக்கிட்ட. போல்டு எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. ஏரியாவே எடுத்து கொடுத்துருக்காரு ஹரி. விக்கியோட விக்கெட்டை ஒரு சிக்ஸர் அடிச்ச பேட்ஸ்மேனுங்க அவரு. நியூ பேட்ஸ்மேன் சுதர் ஸ்ட்ரைக்கில். Fourth one. ஆ lovely பாலுங்க. எக்ஸ்ட்ராஸ் மட்டும் ஒரு அஞ்சாறு எக்ஸ்ட்ராஸ் போலனா நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கும் அம்பத்தூருக்கு.
ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, பதினாறு ரன் வச்சிருக்காங்க ராம்நாத். ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி தேர்ட் ஓவர் போட முரளியே வந்திருக்காருங்க. பவர் பிளே ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு bouncer ball, dot ball. Second one lovely பிளேங்க. Back to back dot balls போட்டிருக்காரு முரளி. தேர்ட் ஒன் ரூம் கொடுத்தாருங்க. நல்லா பேட்டில் பட்டு வேகமாக போகுது பந்து. ஒரு எட்ஜ் இருந்தாலும் பவுண்டரி கிடச்சிருக்கு. ஃபர்ஸ்ட்டு பவுண்டரிங்க கார்த்திகிட்ட. எட்ஜு பவுண்டரி நல்லா தேவையான பவுண்டரி வந்திருக்கு டீமுக்கு. ஃபிஃப்த் ஒன் லவ்லி ஷாட்டுங்க, ஃபுல்லராக வச்சாரு. சான்ஸ் ஃபார் அகைன் ஒரு டாட் பால். எக்ஸலண்ட் ஓவருங்க முரளிக்கிட்ட. அடுத்தது டாட் பால் போட்டிருக்காரு. லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஷார்ட் பால், அங்கே ஆளே கிடையாது. சான்ஸ் ஃபார்
Come on, come on, Prashanth.
பிடிச்சிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங் அங்கே பிரசாந்த் கிட்ட. Two runs. மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தி ரெண்டு ரன் வச்சிருக்காங்க ராம்நாத். ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி நியூ பவுலர் சக்தி வந்திருக்காரு ஃபோர்த் ஓவர் போட. பவர் பிளே ஓவர் ஸ்ட்ரைக்கில் சுதர். ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா டிஃபனாங்க. Dot ball. Third one வா செம பாலுங்க. அகைன் ஒரு டாட் பாலு சக்தி கிட்ட. செம்மையாக போட்டிருக்காரு சக்தி. ஹாட்ரிக் டாட் பால்ஸு போட்ட மூணு பாலுமே செம்மையாக போட்டிருக்காருங்க. நல்லா ஸ்டார்ட் சக்தி கிட்ட. ஃபோர்த் ஒன் ஆ சரியா கனெக்ட் ஆகலைங்க. சான்ஸ் ஃபார் பிரசாந்த் இருக்காங்க. லவ்லி டேக்கனாங்க. சுதீர் ஃபர்ஸ்ட் இருந்தே கனெக்ட் ஆகலைங்க அவருக்கு. ரெண்டாவது விக்கெட்டையும் லாஸ் பண்ணிட்டாங்க ராம்நாத். நியூ பேட்ஸ்மேன் ரமேஷ் டேக்கில் ஃபிஃப்த் ஒன் ஆ லவ்லி பிளேங்க. ஃபர்ஸ்ட் பால் நல்லா டிஃபனாங்க. அகைன் ஒரு டாட் பாலுங்க. ரமேஷ் போட்டு அஞ்சு பாலுமே டாட் பண்ணியிருக்காரு. ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க ரமேஷ். எக்ஸலண்ட் ஓவரு அம்பத்தூருக்கு. லாஸ்ட் ஒன் ஆ சாமா பாலுங்க. அகைன் ஒரு தரமான பால், மெய்டின் விக்கெட்டுங்க ரமேஷ் கிட்ட. பவர் பிளே செம்மையா போட்டு போயிருக்காரு ரமேஷ். நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தி ரெண்டு ரன் வச்சிருக்காங்க ராம்நாத். ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ லவ்லி பாலுங்க. நல்லா லெக் ஸ்பின் வேரியேஷன், பாடியை பட்டு போர்டில் பட்டுச்சுங்க. சேகர் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு நியூ பவுலர். அகைன் ஒரு விக்கெட் லாஸ். கார்த்தியோட விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க ராம்நாத். நியூ பேட்ஸ்மேன் கேப்டன் டிப்ரியா வந்திருக்காருங்க. தேர்ட் ஒன் சேகர் டு திப்ரி. ஆ எட்ஜ் இருந்தது பேட்ல.
சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, நல்லா பஞ்ச் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிங்க. ஒன் பவுன்ஸ் பவுண்டரி பந்து கட் ஆயிடுச்சுங்க பட்டு. ரமேஷ் பேட்டில் வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி. ரொம்ப நேரம் கழிச்சு பவுண்டரி வந்திருக்கு ராம்நாத் டீமுக்கு. அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தி ஏழு ரன் வச்சிருக்காங்க ராம்நாத். ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி சக்தியாக வந்திருக்காரு சிக்ஸ்த் ஓவர் போட. Lovely play,
Dot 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 important. பால குனிஞ்சு கையில.
dot ball. மழை வேறு லைட்டாக பெஞ்சிட்டு இருக்குங்க. வீடியோ கொஞ்சம் டல்லாக தெரியுது, சன்லைட் சுத்தமாக கிடையாது. செகண்ட் ஒன் ஆ எஜ்ஜு இருந்ததுங்க, ஸ்லாட்ல போட்டாரு சக்தி. அகைன் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு சக்தி. சக்தி இது வரைக்கும் எட்டு பால் போட்டிருக்காருங்க. எட்டு பாலுமே டாட் பண்ணி விக்கெட் எடுத்திருக்காரு, ரெண்டு விக்கெட்டு. நல்லா போலிங்க சக்தி கிட்ட. நியூ பேட்ஸ்மேன் பார்த்தா ஸ்ட்ரைக்கில். அகைன் ஒரு தரமான பாலுங்க, அகைன் ஒரு dot ball. Last one chance for கேட்சாங்க, போயிருக்காரு பாத் லவ்லி டேக்கனுங்க. அகைன் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு சக்தி. ரெண்டு ஓவர் போட்டு மேடின்னு மூணு விக்கெட்டுங்க சக்தி கிட்ட. அதுவும் பவர் பிளேயர் செம்மையா போட்டிருக்காரு. அஞ்சாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க ராம்நாத். ஆறு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தி ஏழு ரன் வச்சிருக்காங்க ராம்நாத். அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி பவர் பிளே முடியுதுங்க. செவன்த் ஓவர் போட சேகரே வந்திருக்காரு. நாலு ஃபீல்டர் உள்ள வச்சு ஸ்ட்ரைக்கில் ரமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் பா செம பாலுங்க, நல்லா டேன் ஆச்சு பந்து. நல்லா லெக் கட்டுற வேரியேஷன் போறாரு, நல்லா வேகமாகவும் போறாரு சேகர். ஆறு ஓவர் முடியல, இருபத்தி ஏழுக்கு அஞ்சு விக்கெட் லாஸு ராம்நாத். இதே மாதிரி தாங்க இருந்தாங்க ஐம்பத்தோரம், முப்பது ரன் வச்சிருந்தாங்க அவங்க, அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி. செகண்ட் ஒன் பாலுங்க, அகைன் ஒரு தரமான பாலுங்க, நல்லா வேகம் வருது. அதே தமிழில் பந்து திரும்புதுங்க, அவுட் ஸ்விங்கர் மாதிரி. Dot ball. Third one full toss ball, நல்லா அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார், நல்லா வேகமாக போகுதுங்க பந்து. பவுண்ட்ரி ரமேஷ் பேட்டில் வர செகண்ட் பவுண்ட்ரி இது. லாஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சிங்காங்க. லவ்லி டேக் அண்ட் ரமேஷோட விக்கெட் எடுத்துட்டாங்க. ஸ்லோவராக திருப்புறாருங்க பந்தை. நல்லா விளையாடிட்டு இருந்தாரு ரமேஷ். ஃபுல்லாக ஆஃப்ல ஆளே கிடையாது. அடிக்கலான்னு பார்த்தாருங்க, மிஸ் பண்ணிட்டாரு. ஆறாவது விக்கெட்டையும் லாஸ் பண்ணிட்டாங்க ரமேஷோட விக்கெட்டை. நல்லா விளையாடி இருந்தார் அவர் தான். ஏழு ஓவர் முடிவில் முப்பத்தி மூணு ரன் வச்சிருக்காங்க ராம்நாத். ஆறு விக்கெட்டை லாஸ் பண்ணி. நியூ பேட்ஸ்மேன் ஜனா ஸ்ட்ரைக்கில். அதேமாதிரி நியூ பவுலர் பிரகாஷ் வந்திருக்காருங்க.
ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. நல்லா டிஃபன் அங்கே ஜனார் கிட்ட. டாட் பால். அடுத்தடுத்து ரெண்டு வைடு போட்டிருக்காரு பிரகாஷ். தேர்ட் பால் ரீ ஆ சரியா கனெக்ட் ஆகலுங்க. ஷார்ட் பாலு அடிக்க வேண்டிய பந்து மிஸ் பண்ணிட்டாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்ட்ரைட்டாகவே வச்சிருக்காரு. சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சரியா படலை. அகைன் ஒரு ஷார்ட் பாலு. எட்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. முப்பத்தெட்டு ரன் வச்சிருக்காங்க ராம்நாத். ஆறு விக்கெட் லாஸ் பண்ணி. நைன்த் ஓவர் போட ஹரியா வந்திருக்காங்க. அவருக்கு செகண்ட் ஓவர் இது. வா சரியான பாலுங்க, நல்ல வேகம். அந்த பவுன்ஸ் இருந்தது பந்தில். Dot ball. Third one lovely பிளேங்க. கேப்பில் போயிருக்காங்க, ஆளே கிடையாது. கவசில் வேகமாக போதுங்க பந்து. பவுண்டரி ஃபுல்லராக வச்சாரு பந்தை. நல்ல வேகம் வந்தது பந்து. நல்ல டைமிங் ஜெனிஃபர் கிட்ட. ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க. அகைன் அதே இடத்துல போயிருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் வைடா. அகைன் ஒரு பவுண்டரி. அடுத்தடுத்து ரெண்டு பவுண்டரி வச்சிருக்காரு. நல்ல ஷாட்டுங்க. ரெண்டு பாலுமே ஃபுல்லராகவே வச்சாரு பந்தை. ஃபிஃப்த் ஒன் வா அகைன் ஒரு ஃபுல்லர் பாலுங்க. நல்ல ஷாட்டு. இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் வச்சாரு. அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டாங்க. இல்லைங்க, ரெண்டு ரன்னு. ஒம்பது ஓவர் முடிஞ்சிருக்கு. நாற்பத்தெட்டு ரன் வச்சிருக்காங்க ராம்நாத். ஆறு விக்கெட் லாஸ் பண்ணி. லாஸ்ட் ஓவரில் வரைக்கும் பத்து ரன் வந்துருக்குங்க. நீ போல செல்வம் வந்திருக்காரு டென்த் ஓவர் போட. பேட்டிங்கில் ஒரு செவன்ட்டி ப்ளஸ் வச்சாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா ஒளி பாலுங்க. நல்லா ஹைட்லேருந்து பாலை விடுறாரு. Dot ball. Third one lovely பிளேங்க. நல்லா சிங்கிள் ரொட்டேட் பண்ணிட்டாரு ஜனார்க்கு. நெக்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு நல்ல பாலு செல்வங்கிட்ட. டாட் பாலோட ஓவர் முடிச்சிருக்காருங்க. அடுத்தடுத்து மூணு டாட் பால் போட்டிருக்காரு ஜனாரை வச்சு செல்வம். இந்த ஓவரில் வெறும் ஒரு ரன் தாங்க கொடுத்துருக்காரு செல்வம். பத்து ஓவர் முடிஞ்சிருக்கு. நாற்பத்தொம்பது ரன் வச்சிருக்காங்க. ஆறு விக்கெட்டை லாஸ் பண்ணி ராம்நாத். இன்னும் பத்து ஓவருக்கு நூற்றி பத்துக்கு மேலே அடிக்கணுங்க ரன்னு. ஓவருக்கு பதினோரு ரன்னு தேவை. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ சாமா பாலுங்க பாண்டியா கிட்ட. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் நல்லா பஞ்சாங்க.
சிங்கிள். போன பந்து ஒரு வைடு ரீபால். ஆ ஃபுல்லராக வச்சாருங்க. ஸ்லோவராக வந்தது பந்து, ரொம்ப வேகமாக ஆடிட்டாரு கிருஷ்ணன். நியூ பேட்ஸ்மேன் சஞ்சய் ஸ்ட்ரைக்கில். லாஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க. ஸ்லோவராக வந்தது பந்து. பேர் not out கொடுத்துருக்காங்க. Dot ball. பதினோரு ஓவர் முடிஞ்சிருக்கு. ஐம்பத்தி மூணு ரன் வச்சிருக்காங்க ராம்நாத். ஏழு விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் மூணு விக்கெட் தாங்க இருக்குது கையில் அவங்களுக்கு. அப்புறம் வந்து ஒரு வைடு ரீபால். ஃபர்ஸ்ட் பால் ரீ அகைன் பால் டேவிட் ஆகி வருதுங்க. உள்ள வெளியே குத்தி உள்ள வருது பந்து. Dot ball. Second one ah chance for கேட்சாங்க. Keeper கையில் போகுது. ஈஸி டேக்கனுங்க. அகைன் ஒரு விக்கெட் லாஸ். ஜெனரோட விக்கெட்டை பால் குத்தி நல்லா திரும்பி வரதுனால பேட்ஸ்மேன் குயிக்காக ஆடுறாங்க. எட்ஜாகி கீப்பர் கிட்ட போயுதுங்க. ரெண்டு மூணு கேட்ச் போச்சு இதோட. இந்த கேட்ச் டேக்கன் பண்ணிட்டாரு பார்த்தி. முக்கியமான விக்கெட்டையும் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஜனாரோட விக்கெட். அவர் தான் ஒரு டீசெண்டாக ஆடிட்டு இருந்தார் ராம்நாத் டீமுக்கு. நியூ பேட்ஸ்மேன் கிருஷ்ணா வந்திருக்கார் ஸ்ட்ரைக்கில். இம்பாக்ட் பிளேயருங்க. ஆ சரியான பாலுங்க, நல்லா ஏற்கிறாங்க. லாஸ்ட் ஒன் ஸ்டெப் டவுன் பண்ணாரு. அகைன் டேர்ன் ஆச்சுங்க பாலு. பால் பற்றி திரும்புது. ஏறினா பால் மாட்டாதுங்க. நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கு. இந்த ஓவர்லேயும் ஒரே ஓவர் இருந்தாங்க கொடுத்துருக்காரு சேகர். ஒரு விக்கெட்டையும் எடுத்திருக்காரு. பன்னெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. ஐம்பத்தி நாலு ரன் வச்சிருக்காங்க ராம்நாத். எட்டு விக்கெட் லாஸ் பண்ணி. மழை வேறு கொஞ்சம் வந்துட்டு இருக்கு வேகமாக. பாண்டியா வந்திருக்காரு நெக்ஸ்ட் ஓவர் போட. ஆ லவ்லி பாலுங்க. ஸ்ட்ரைக்கில் சஞ்சய். தேர்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலுங்க. அடுத்தடுத்து மூணு டாட் பால் போட்டிருக்காரு பாண்டியா. லாஸ்ட் ஒன் ஆ நல்லா பிளேயாங்க. அகைன் ஒரு டாட் பாலுங்க. பதிமூணு ஓவர் முடிஞ்சிருக்கு. ஐம்பத்தி ஏழு ரன் வச்சிருக்காங்க ராம்நாத். எட்டு விக்கெட் லாஸ் பண்ணி. முரளி வந்திருக்காரு ஃபோர்டீன் ஓவர் போட. ஸ்ட்ரைக்கில் கிருஷ்ணா ஃபர்ஸ்ட் ஒன். ஆ லவ்லி பாலுங்க. பால் நல்லா டேர்ன் ஆச்சு. Dot ball. Fourth one full toss பாலுங்க. மிஸ் பண்ணிட்டாரு கம்ப்ளீட்டாக. அகைன் ஒரு டாட் பால் முரளிக்கிட்ட. நோ பால் கொடுத்துருக்காரு அம்பேஸ் காலங்க. மழை பெய்யுது, பந்து ஈரமாயிடுச்சு, கை வழுக்குது பந்து போலர்ஸ்க்கு. போன பந்து ஒரு நோ பாலு, ஃப்ரீ பால். அகைன் ஒரு பெரிய ஷாட் ஆட ட்ரை பண்ணாருங்க. பாட்டில் மாட்டல.
நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்தது கவர்ஸில் ஆளை வச்சிருக்காங்க ஒரு ஆள் அங்கே. Singles. Last one lovely taken அங்கே கீப்பர் கிட்ட தேவையான விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க முரளி. அதனால தான் வந்தார் இந்த ஓவர் போடவே. நைன்த் விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க ராம்நாத். பதினாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, அறுபத்தொரு ரன் வச்சிருக்காங்க ராம்நாத். ஒம்பது விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் ஒரு விக்கெட் தாங்க இருக்கு அவங்களுக்கு. பாண்டியவே வந்திருக்காரு ஃபிஃப்டீன்த் ஓவர் போட. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ நல்லா பாலுங்க. அவர் லெக் ஸ்பின் வேரியேஷனு பாண்டியா கிட்ட. Dot ball. Second one full toss பாலுங்க, சரியா படலை. டாட்.
அரே
நல்லா ஸ்டாப் அங்க அருகிட்ட. சிங்கிள். தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்து நல்லா ஹைட்டா போகுது. சான்ஸ் ஃபார் கேட்ச் அங்க. இல்லைங்க, மிஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருமே நடுவில் விந்துச்சு பந்து. One bounce boundary. ரொம்ப நேரம் கழிச்சு பவுண்டரி வந்திருக்கு சேகர் பேட்ல. நியூ பேட்ஸ்மேன் வந்திருக்காரு சேகர். லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லோவராக போட்டாரு. ஆஃப் கட்ரு இந்த முறை. அகைன் ஒரு இல்லைங்க, ஃபில் பண்ணிட்டாராங்க. சிங்கிள். பிரகாஷ் வந்திருக்காரு சிக்ஸ்டீன்த் ஓவர் போட.
ஹரி ஹரி இங்க பாரு ஹரி.
ஸ்ட்ரைக்கில் சேகர். போன ஓவரில் ஒரு பவுண்டரி அடிச்சாரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. நல்லா நின்று வந்தது பந்து, வித்து இருந்தது. One bounce boundary. Lovely shot Sekar கிட்ட. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்து ஸ்டெப் டவுன் பண்ணி வச்சார் சேகர். அகைன் பவுண்டரியா? இல்லைங்க, ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டருங்க. சிங்கிள். ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு ஸ்லாட் பாலுங்க, மிஸ் பண்ணிட்டாரு. சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. அங்கே ஆளை உள்ள வச்சிருக்காங்க. நல்லா கேப் பார்த்து வச்சிருக்காரு சேகர்.
தடுத்துடணும்.
அகைன் ஒரு பவுண்டரிங்க சேகர் கிட்ட. லாஸ்ட்டாக வந்து இறங்கி நல்லா விளையாடிட்டு இருக்காரு சேகர். லாஸ்ட் வீட்டில் வந்து இறங்கி இது ஒரு மூணு பவுண்டரி அடிச்சிட்டாருங்க. நல்ல பிளே. பதினாறு ஓவர் முடிஞ்சிருக்கு, எழுபத்தொம்பது ரன் வச்சிருக்காங்க ராம்நாத். ஒம்பது விக்கெட் லாஸ் பண்ணி. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. நல்லா வெயிட் பண்ணி அடிச்சாரு. அங்கே ஆள் இருக்காங்க. அகைன் ஒரு பவுண்டரி.
ஏய் அவன டேய் ஒரு உசு பேத்தாதீடா. ஒரு ரன் குடுடா. ஸ்கோர் ஓவரா போயிருந்தா என்ன பண்றீங்க?
செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. ஷார்ட் பால் சான்ஸ் ஃபார் கேட்சுங்க. பிரகாஷ் இருக்காரு. லவ்லி டேக்குங்க. பத்தாவது விக்கெட் எடுத்துட்டாங்க ஒரு வழியா. ரொம்ப நேரம் ஆடிட்டாங்க லாஸ்ட் விக்கெட்டு. இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க என்சிசி அம்பத்தூர். நல்லா பர்ஃபார்மன்ஸுங்க அம்பத்தூர் கிட்ட. ஃபஸ்ட்டு ஆறு ஓவர் முப்பது ரன் தான் வச்சிருந்தாங்க. செல்வம் வந்து மேட்சை மாற்றி கொடுத்தாரு. அந்த செவன்ட்டி ப்ளஸ் அடித்து மேட்சை மாற்றினாருங்க.
ஃபஸ்ட்டு ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க என்சிசி அம்பத்தூர். அதே மாதிரி ராம்நாத் டீமு ஃபஸ்ட்டு ஆறு ஓவர் நல்லா போட்டிருந்தாங்க. அடுத்தடுத்து மேட்ச் மாறிச்சுங்க அவங்களுக்கு. ஹார்ட் லக்கு. ராமேஸ்வரம் தாண்டி வந்திருக்காங்க ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்கு. நல்லா பிளேயிங், அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் Ranipet cricket சார்பாக.